Kalyana Kamatchi Amman கோவிலில் சங்காபிஷேக தரிசனம் செஞ்சு வேண்டிக்கிட்டா கல்யாணம் முதலான மங்கள வரங்கள் தடைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். தர்மபுரியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தர்மபுரியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கல்யாண காமாட்சி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற அம்பாளுக்கு கல்யாண காமாட்சி அப்படிங்கிறது தான் திருநாமம். இங்கே இருக்கிற சிவனோட திருநாமம் ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி. இரண்டு திருநாமங்களும் வந்து அற்புதமான திருநாமம். அதியமான் அரசாட்சி செஞ்ச புண்ணிய பூமி இது. வள்ளல் தன்மைக்கு பெயர் பெற்ற அதியமான் ஆட்சி செய்த புண்ணிய பூமியான இந்த ஊரில் கல்யாண காமாட்சியும் மல்லிகார்ஜுனேஸ்வரரும் வள்ளல் என பக்தர்களுக்கு அருள்மழை பொழியிறாங்க. சிவபெருமான் இங்கே சுயம்பு மூர்த்தியாக காட்சி தராரு. நின்ற கோலத்தில் காட்சி தர்ற காமாட்சி அன்னை தான் இங்கே நாயகி ஆனந்த சுரூபி. காமாட்சி அம்மனை பார்த்தாலே நம்ம மனசில் இருக்கிற பாரமெல்லாம் போயிடும். திருமண தடைகள் ஏற்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாண காமாட்சி அம்மன் அவர்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. ஆயிரம் வருடங்களை கடந்து கம்பீரமும் அழகும் குறையாமல் கலைநயத்துடன் வியக்கத்தக்க வகையில் நிற்கிற கோவில் இது. ஒரு காலத்தில் இந்த இடம் தகடூர் அப்படின்னு பெயர் அமைஞ்சிருக்கு. தகடூர் அப்படிங்கிற பெயர் அமைஞ்ச கல்வெட்டுக்கள் இந்த கோவிலில் நிறையவே இருக்குது. கல்யாண காமாட்சி அம்மன் கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்தால் போதும், நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த கோவிலில் வருஷம் முழுக்க விழாக்களும் விசேஷங்களும் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் சோமவாரங்களில் உற்சவ மூர்த்திகளுக்கு சங்காபிஷேகம் நடைபெறுது. கார்த்திகை சோமவாரத்திலும் கார்த்திகை பிரதோஷ நன்னாளிலும் கார்த்திகை திருக்கார்த்திகை தீப நன்னாளிலும் கல்யாண காமாட்சி அம்மாள் சமேத மல்லிகார்ஜுன சுவாமியை தரிசனம் செய்தால் கேட்டதெல்லாம் ஈடேற்றி தருவார்கள்.